ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுதாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபின்லாண்ட் வேலை சம்மந்தமாக வேக்கன்சிஸ் எல்லாம் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜுகளில் இருக்குது. அதாவது இந்த யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது. ஃபேஸ்புக், ட்விட்டர் பேஜுகளுக்கு, இன்ஸ்டாகிராம் பேஜுகளை போய் ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே நான் வேக்கன்சிஸ் போடுறேன். அது மூலமாக நீங்களும் அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வேக்கன்சிஸ் உங்களுக்கு போடுறதுக்கும் எனக்கும் ஈஸியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். முதலாவதாக இந்த 2025இல் ஃபின்லாந்து விசா பற்றி தான் இந்த பார்க்க போகிறோம். அதாவது ஃபின்லாண்டில் வந்து அதிகம் ஊதியம் பெறும் வேலைகளை எவ்வாறு பெறுவது என்றதை தான் மெயினாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சம்பளம் கிட்டத்தட்ட மாதத்துக்கு கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 யூரோஸ் வரைக்கும் சம்பாதிக்கலாம். மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட குறைவான வேலை போட்டி இருக்குது ஃபின்லாண்டில். அது மட்டும் இல்லை, உங்களோட விசாவுக்கு வந்து உங்களுடைய முதலாளியே அதுக்கான பணத்தை செலுத்துவார். மொத்தமாக கிட்டத்தட்ட செயலாக்க நேரம் 15 நாட்களாகும். விசா செல்லுபடியாகும் காலம் வந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு இருக்குது. நல்ல ஸ்கில்டு இருக்கிறவங்க, இல்லாட்டி செமி ஸ்கில்டு இருக்கிறவங்க மற்றும் ஸ்கில் தேவையில்லாத வேலைகள் எல்லாமே இருக்குது. ஸ்கில் தேவையில்லாத வேலைகள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய சுற்றுப்பயணியாக கூட ஃபின்லாந்துக்கு செல்லலாம். அங்கு விசிட்டர் விசாவை எடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் ஒர்க் விசாவை மாற்றிக்கொள்ளக்கூடிய வழிகள் எல்லாமே இருக்குது. ஃபின்லாண்டில் வந்து மொழி தடைகளை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா ஃபினிஷ் மற்றும் ஸ்பானிஷ் மொழிகளுடன் ஆங்கிலமும் பேசப்படுது. மேலும் ஃபினிஷ் மக்கள் ஆங்கிலத்தில் சரளமாக பேசுகிறார்கள். ஃபின்லாந்து வேர்க் வேலை சேர்க்க வந்து நீங்கள் எந்த மொழி தேர்வுக்குமே போக தேவையில்லை. IELTS எல்லாமே தேவையில்லை, நார்மலாக பார்க்கலாம். ஓகே, நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஃபின்லாந்து வேலை விசாவை பற்றின விடயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுற்றுலா விசாவை எப்படி ஒர்க் விசாவை மாற்றுறதுன்றதெல்லாம் பார்க்க போகிறோம். சராசரி சம்பளங்கள் எவ்வளவு, அது மட்டும் இல்லாமல் வேலை செய்கிறதால இருக்கிற நன்மைகள் என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் 2025இல் தேவையான இப்போ அங்கே இருக்கிற டிமாண்ட் இருக்கிற ஜாப்ஸுகள் என்னென்ன, எப்படி நாம் உண்மையான இணையதளங்களை எப்படி கண்டறிஞ்சு அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் தேவையான ஆவணங்கள் என்னென்னா, விசா குடியிருப்பு அனுமதி செல்லுபடியாகும் காலங்கள் என்ன மாதிரி, உங்களுடைய பணி விசாக்கு எவ்வாறு பெறுவது என்றது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். முதலாவது நாங்கள் பார்க்க போகிறது ஃபின்லாந்தில் இருக்கிற வேலையில் இருக்கிற விசா நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது வந்து விரைவாக உங்களுக்கு வந்து விசா வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல காரணிகள் சார்ந்திருந்தாலும் ஃபின்லாந்து வேலை விசா பொதுவாக 15 நாட்களுக்குள் வழங்கப்படுகிறது. ரெண்டாவது வந்து சம்பள புள்ளி விவரங்கள். ஃபின்லாந்து ஆண்களுக்கு சராசரியாக சம்பளம் 48,000லேருந்து தொடங்குது. அப்போ நீங்கள் அதை பிரித்து பாருங்கள், 12 மாதத்துக்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லி. இந்த எண்ணிக்கை வந்து விடுமுறை ஊதியம் மற்றும் அனைத்தும் உள்ளடங்கி இருக்குது. அதாவது செயல்பாடுகள் கிட்டத்தட்ட இதுவளவு ஊதியம் கிடைக்கும். அரசாங்கம் குறைந்தபட்ச ஊதியத்தை வந்து நிர்ணயிக்குது என்றாலும் பேரம் பேசி உங்களுடைய ஒப்பந்தங்களில் பொறுத்து நீங்கள் குறைஞ்சபட்ச ஊதியங்களை செலுத்துறதுக்காக நீங்கள் சட்டப்பூர்வமாக உங்களுடைய தேவைக்கு வழங்கப்படுது. அடுத்தது வந்து தொழிலாளர் உரிமைகளை வந்து அவங்க சரியாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதாவது எம்ப்ளாயி ரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த எம்ப்ளாயி ரைட்ஸ் எப்படி இருக்கணும்ன்றது எல்லாமே இந்த இதில் இருக்குது. பினிஷ் தொழிலாளர்களுக்கு நியாயமான ஊதியம், கூடுதல் நேரத்துக்கு கூடுதலான ஊதியம், நோய்வாய்ப்பட்டிருந்தால் சிக்னஸ் லீவ்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. அடுத்தது வந்து நீண்ட கால விசா குடியிருப்பு அனுமதி காலம், அதாவது 5 வருடங்கள் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய ஸ்டேட்டாக பிஆருக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஆரம்ப விசா காலம் 1 வருடம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீட்டிப்புக்கு ஒரு 4 ஆண்டுகள் கொடுப்பாங்க. மொத்தமாக 5 வருடங்கள் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து சிம்பிளாக பிஆருக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். உங்களுடைய தொடர்ச்சியான வேலையின் விதிமுறைகள் உங்களுடைய முதலாளியால் நிர்ணயிக்கப்படும். 5 ஆண்டுகளுக்கு பிறகு நிரந்தர குடியிருப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதுதான் இதில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்குது. ஐந்தாவது விசா இல்லாத பயண வாய்ப்புகள். அதாவது நீங்கள் யூரோப் நாடுகளுக்கு வந்து நீங்கள் விசாவே தேவையில்லை. உங்களுடைய ஷெங்கன் விசாவிலிருந்து கிட்டத்தட்ட 29 நாடுகளோ 23 நாடுகளுக்கு வந்து நீங்கள் சிம்பிளாக போகக்கூடியதாக இருக்கும். அதாவது Austria, Belgium, Bulgaria, Croatia, Czechia, Denmark, Estonia, Finland, France, Germany, Greece, Hungary, Iceland, Italy போன்ற நாடுகளுக்கு வந்து நீங்கள் போக முடியும். ஷெங்கன் விசான விலை வந்து கிட்டத்தட்ட 80 யூரோஸ். உங்களோட நாட்டுடைய பெறுமதிக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். இந்தியன் ருபீஸுக்கும் சரிதான், இல்லாட்டி இலங்கை ருபீஸுக்கும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பார்த்து கொள்ள முடியும். பின்னணியில் இருக்க இன்னொரு நல்ல ஒரு விடயம் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா இலவச கல்வி. பாலர் பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை குறைந்த கல்வி மற்றும் இலவச கல்வியுடன் சிறந்த தரவரிசையில் உங்களுடைய பல்கலைக்கழகங்கள். அடுத்தது வந்து மொழி தடை கிடையாது. ஃபின்லாந்தில் அதிகாரப்பூர்வமான மொழி ஃபினிஷ் மற்றும் ஸ்வீடிஷ். ஆனால் ஆங்கிலம் வந்து வைட்லி ஸ்போக்கன். அதாவது நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் ஆங்கிலத்தை இது பார்க்கலாம். உண்மையில் ஆங்கிலம் அவர்களுடைய ரெண்டாவது மொழி என்றே சொல்லிக்கொள்ளலாம். இன்னொரு நல்ல ஒரு விடயம் என்னென்னு சொன்னால் குடும்ப உறுப்பினர்களுக்கான விசாக்கள். ஃபினிஷ் வேலை விசா வைத்திருப்பதை உங்களுடைய மனைவி மற்றும் பார்ட்னரை உங்களுடைய குழந்தை மற்றும் குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிப்பதற்கு அனுமதிக்கிறது. அதனால் நீங்கள் உங்களுடைய பார்ட்னரையோ இல்லாட்டி மனைவியோ நீங்கள் சேர்த்தே கூட்டி போகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனைவியோ ஹஸ்பண்டோ அவங்க வந்து ஃபுல் டைம் ஜாப் ஒன் டைம் நீங்கள் இது பண்ணலாம். அப்படி அவங்களும் சேர்ந்து ஒரு வேலை செய்தால் கிட்டத்தட்ட 8000 யூரோஸுக்கு வரைக்கும் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது இதுக்குடைய இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
உங்களுடைய குடும்பத்துக்குடைய ஸ்பான்சரையும் வந்து உங்களுடைய முதலாளியே வந்து அதையும் செய்வார். ஏன்னா ஹஸ்பண்ட் தனியாக வச்சுருக்கவனா, அதை மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலி ஸ்பான்சருக்குமே அவங்க வந்து உதவுவாங்க. இதான் நார்மலாக ஃபின்லாண்டில் நடக்கிற ஒரு நடவடிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வங்கி அறிக்கைகள் எல்லாமே நீங்கள் காட்ட வேணும். அவங்களெல்லாம் உங்களால் இது பண்ண முடியுமான்றதை பொறுத்து இருக்குது. அடுத்தது வந்து பணி அனுமதி பெற வருகையாளர் விசா. அதாவது நீங்கள் அங்கேருந்து நீங்கள் நிறைய பேர் சொன்னது ஒரு காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அப்ளை பண்ணுறோம் யாருமே கூப்பிட்றாங்கன்னு சொல்லி. அதுக்கான பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இப்போ நிறைய ஆட்களால் சொல்லப்படுது, நிறைய யூடியூபர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து விசிட் விசா மூலமாக வந்து அதுக்கு பிறகு நீங்கள் அதை விசிட்டர் விசாவை மாற்றிக்கொள்ள முடியும். சுற்றுப்பயணியாக விசாவுக்கு உள்ள வரணும். அதாவது அதுதான் நீங்கள் விசிட்டர் விசா எடுத்து வந்த பிறகு விசிட்டர் விசா 6 மந்த்ஸுக்கு வரைக்கும் வேறு இது பண்ணுவாங்க. அது மூலமாக நீங்கள் வந்து இன்டர்வியூஸ் எல்லாமே நீங்கள் இது பண்ணலாம். அதுக்கு பிறகு வேலை வாய்ப்பை பெற்று உங்களுக்கு கண்ட்ராக்டோட கிடைச்ச பிறகு அது மூலமாக உங்களுடைய வேலை விசாவை வந்து உங்களுடைய விசிட்டர் விசா வந்து உங்களுடைய வேலை விசாவுக்கு மாற்றுறதுக்கு உங்களுடைய இவரே எல்லா ஸ்பான்சர் லெட்டர்ஸ் எல்லாமே அவங்களே இது பண்ணி ஃபுல் இதில் அவங்களே உங்களுக்கான வேலை இதில் செய்து தருவாங்க. அது இன்னொரு நல்ல ஒரு விடயமாக இங்கே இருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது தேவைகள் என்னென்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன தகுதி அளவுகோல்கள்னு சொல்லி பார்ப்போம். இவை வந்து மென்மையான திறமையான அணுகுமுறை மற்றும் சாதாரண வேலைகள் ஆகிய இரண்டுக்கும் உள்ளடங்கும். முதலாவது வந்து பாஸ்போர்ட், குறைஞ்சது 6 மாதம் செல்லுபடியாக பாஸ்போர்ட் இருக்க வேண்டும். பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் இருக்கணும். அதாவது ஷெங்கன் பாஸ்போர்ட் பிக்சர்ஸ் கேட்டுக்கொள்ளுங்க, அந்த சைஸஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பயண காப்பீடு, அதாவது என்னென்னு சொல்கிறேன்னா இன்சூரன்ஸ் வைத்துக்கொள்ள வேண்டும். முதலாளியால் வழங்கப்பட்டு உங்களுடைய பாக்கெட் இதில் வந்து செலவில் இருந்து இது பண்ண வேணும். மற்றது பிசிசி போலீஸ் அனுமதி சான்றிதழ், அதாவது போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து விமானம் மற்றும் பயணங்கள் இருக்க வேணும். விமானம், தங்குமிடம் மற்றும் முதலாளிகளுக்கான வேலை பற்றிய விவரங்கள் எல்லாமே இருக்க வேணும். உங்கள் விசா விண்ணப்பத்திற்கான ஆவணங்கள் உங்கள் முதலாளி வழங்குவார். அது மட்டும் இல்லாமல் நிதி ஆதாரம் காட்ட வேணும். உங்களுக்கு எவ்வளவு நீங்கள் வந்து இருந்து தான் சுற்றுலா பயணத்துக்கான ஒவ்வொரு நாளுக்கும் குறைந்தது இவ்வளவு காசாக வைத்து கொண்டோன்னா வங்கி அறிக்கைகள் வைத்துக்கொள்ளணும். பேங்க் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கேட்டோன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட் தருவாங்க. அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டி வரும். அதுவும் இன்னொரு முக்கிய காரணமாக இருக்குது. அடுத்த நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதிக தேவையுள்ள ஜாப்புகள் என்னென்னு சொல்லி, அதாவது ஃபின்லாண்டில் முக்கியமாக நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ஜாப்ஸுகள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். அதை வந்து கட்டாயமாக திறமை இருக்கணும் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இல்லை, இதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ICT professional as usual software டெவலப்பர்ஸுக்கு இருக்குது, அப்ளிகேஷன் ப்ரோக்ராமர்ஸுக்கு இருக்குது, சைபர் செக்யூரிட்டி ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு இருக்குது, க்ளவுட் கம்ப்யூட்டிங் எக்ஸ்பர்ட்ஸுக்கு இருக்குது. இதெல்லாமே ஐசிடி சம்மந்தமானது. அடுத்து வந்து இன்ஜினியரிங், இதில் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸுக்கு வேலைகள் இருக்குது, சிவில் இன்ஜினியர்ஸுக்கு வேலைகள் இருக்குது, டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸுக்கு வேலைகள் இருக்குது, மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸுக்கும் வேலைகள் இருக்குது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ்.
அதில் வந்து ஆஸ் யூஷுவல் டாக்டர்ஸ் வரும், நர்சஸ் வரும், ஸ்பெஷலிஸ்ட் மெடிக்கல் ரிசர்ச்சர்ஸ் வரும். அடுத்தது வந்து ரினியூவபிள் எனர்ஜி ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா, அதாவது எனர்ஜி சம்மந்தமான ஆயில் பெட்ரோலியம் சம்மந்தமான இது வந்து wind and solar power generation, energy efficiency அது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும். அது சம்மந்தமான வேலைகள் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் ஸ்பெஷலிஸ்ட் அவங்களுக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா அனலிஸ்ட் அது எல்லாமே இருக்குது. இதெல்லாமே வந்து திறமையான வேலைகளுக்குள்ளே அடங்கும். இதெல்லாம் திறமையான வேலைகளுக்குள்ளே அடங்கும். அடுத்தது வந்து மீடியம் திறமையான என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டாலிட்டி ஒர்க்கர்ஸ். அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டின்றது ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர்ஸ் இல்லை, இது வந்து ஹோட்டல் சம்மந்தமான இதுகளில் வரும் செஃப், கிச்சன் அசிஸ்டன்ட்ஸ், வெயிட்ரஸ் அந்த மாதிரியான வேலைகள். அதுக்கெல்லாம் சரியான குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு இல்லை, நார்மலாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே தாராளமாக போதும். அடுத்தது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் மெயின்டெனன்ஸ் க்ரூஸில் வரும் construction workers, cleaners, maintenance persons அப்படியான வேலைகள் அதுக்குள்ளே அடங்கும். அதே மாதிரி ப்ரொடக்ஷன் லைனில் அசம்பிளி ஒர்க்கர்ஸ் யார் யாருன்னு பார்த்தோம்னா இது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும். இதெல்லாமே நீங்களே பார்த்து அப்ளை பண்ணி கொள்ள முடியும். அடுத்து வந்து லாஜிஸ்டிக் அண்ட் வேர்ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவில் இருக்கிற ப்ரொஃபஷனல்ஸ் வந்து பேக்கேஜிங் ஜாப்ஸ், அதாவது அமேசான் சம்மந்தமான வேலைகள் எல்லாமே இதுக்குள்ளே அடங்கும். ஏன் அமேசானுக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ண முடியதாக இருக்குது. அடுத்தது வந்து elderly care, care giver, social service assistants போன்ற எல்லாமே அதுக்குள்ளே அடங்கும். ஓகே, இது எல்லாமே வேலையில் இருக்குது. நீங்கள் எல்லாம் சும்மா சொல்கிற வீடியோக்காக சொல்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் உண்மையான வெப்சைட்டுகள் இருக்குது. எங்கே உண்மையான ஜாப்ஸ் வந்து எங்கே இதில் பார்த்து அப்ளை பண்ணக்கூடிய வந்தால் கூகுள் ஜாப்ஸில் அப்ளை பண்ணலாம். LinkedIn, Indeed, Glassdoor, T power, இதில் எல்லாமே வெப்சைட்டில் இருக்கும். அவன் மட்டும் இல்லாமல் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் கூட இருக்கும். அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னால், எப்படி அப்ளை பண்ணுறன்ற தேவைன்னு சொன்னால், நான் உங்களுக்காக ஒரு டாப்மேட் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அந்த டாப்மேட் லிங்க் மூலமாக எனக்கு என்னுடைய ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு நீங்கள் இதை பண்ணிக்கொள்ள முடியும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது உங்களோட வீசாக்கு எப்படி விண்ணப்பிக்குது. ஆஸ் யூஷுவல் குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். இது வந்து தான் எல்லாத்துக்குமே நார்மல் ஆன இது. அந்த வெப்சைட் லிங்க்கும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மூலமாக நீங்களே போய் அந்த இதை பண்ணலாம். அடுத்து வந்து ஃபினிஷ் தூரத்துக்கு போய் பார்வையிடணும். பயோமெட்ரிக் அங்கே கொடுக்க வேண்டி வரும். பயோமெட்ரிக் கொடுத்து 5 நாட்களில் உங்களுக்கு விசா வரும். அது பயோமெட்ரிக் மட்டும் இல்லை, உங்களோட டாக்குமெண்டேஷன் எல்லாமே அதில் கொடுக்க வேண்டி வரும். அதுக்கப்புறம் விசா மதிப்பீட்டு நிலை அவங்க எல்லாமே பரிசோதித்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. உங்களோட பொருளாதார ரீதி எல்லாத்தையும் பார்த்து அதுக்கு பிறகு அவங்க அது மூலமாக அவங்களுக்கு தேவையானதுகளை அது மூலமாக பண்ணி கொடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விசா வரும். விசா வர நீங்கள் ஃபின்லாண்டுக்கு போகிறது தான் இதனுடைய முக்கியமான இது. இதோடைய பார்ட் 1 வந்து ஏற்கனவே போட்டிருக்குன்னு, அதில் எப்படி அப்ளை பண்ணுறது கூட என்னுடைய வெப்சைட்டில் இருக்குது, போய் பாருங்கள். ஐ மீன் யூடியூப்பில் இருக்குது, போய் பாருங்கள். யூடியூப்பில் பார்த்து அதில் மூலமாக எப்படி அப்ளை பண்ணுன்னு இருக்கும். ஆஸ் யூஷுவல் புதுசாக சேனலுக்கு வந்துடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில் இருக்குது, வேகன்சிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது வீடியோ நான் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, உங்களுக்கான வீடியோ வந்து கொண்டே இருக்குது. மீண்டும் இதே மாதிரி ஒரு 2 வீடியோ போடுற எண்டில் அதை பாருங்கள். மறக்காமல் ஃபின்லாண்ட் ஜாப்ஸ் வேணும்னா ஃபின்லாண்ட் சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான ஃபின்லாண்ட் ஜாப்ஸ் வந்து நான் உங்களுக்கு உங்களோட ஜிமெயிலுக்கு நான் போடுவேன். இந்த 2 வீடியோவையும் பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.